ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் ஆண்டு துவக்க விழாவில் மக்கள் நீதி மையத்தில் பயங்கரமான ஒரு ஸ்பீச் வந்து பண்ணார். ஸோ இதை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாந்தி பேதி எல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கார்ட்டூனிஸ்ட் பாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தற்குறி, அது என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு கார்ட்டூன் வரைஞ்சி இந்த மாதிரி கமல் சார் வந்து டார்ச் லைட் வந்து அறிவாலயத்தில் அடிச்சுட்டு வெளியே வந்து பிச்சை கேட்குற மாதிரி வந்து போட்டு வச்சுருக்கான். எவ்வளோ திமிர் இருந்தால், எவ்வளோ வந்து என்ன சொல்கிறது, ஒரு எகத்தாளம் இருந்தால் இதெல்லாம் வந்து அவன் பண்ணுவான் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அவங்களே ஏடிஎம்கேக்கும் சவுக்கு சங்கர் காலை நக்கி பிழைத்து கொண்டிருக்கும் அந்த மாதிரி தற்குறிகளை மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா விரட்டி அடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அது மட்டும் இல்லைங்க, நியூஸ் தமிழ் அவங்க பிஜேபி சைடு சேனல், அப்புறம் நிறைய பேர் வந்து டார்ச் லைட் அடிச்சுட்டு இப்போ இருந்துருவாருப்பா தேவையான மட்டும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் வயிற்றுல புளியை கரைச்சிருச்சு. ஸோ ஒரு சீட்டு வந்து டிஎம்கே கூட்டணியா காங்கிரஸ் கூட்டணியான்னு சொல்லி இன்னும் வந்து முடிவே ஆகலை. அதுக்குள்ளேயும் வெளியே இருந்து பாருங்க, அறிவாலயம் போகிறாரு, அது போகிறாரு, இது போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தனும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. இதுவே கமல் சாருக்கு ஒரு வெற்றி தான். ஏன்னா கமல் சார் தெளிவாக நீங்கள் அந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் கூட்டணி எங்களுக்கு இன்னும் இது பண்ணி அது அப்டேட்டும் இல்லை, நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம், அதெல்லாம் அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சரியா? மேபி இதெல்லாம் இருக்கும், இல்லாட்டினா நான் வந்து டார்ச் லைட் சின்னத்தில் போட்டிடுவேன், அவ்வளோதான், முடிஞ்ச 40 தொகுதியில் நான் தனியாக நிற்பேன்டா அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டார். ஸோ இது வந்து இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆஹா என்னடா அது கமல் வந்து இந்த அளவுக்கு திருப்பி எந்திரிச்சு வராரே, ஏதாவது பண்ணுமே அப்படின்றதற்காகவே இந்த மாதிரி கேவலமாக வந்து சித்தரிக்கிறது. சரியா? அல்ல கைங்களை விட்டு வந்து கத்த வைக்கிறது, இந்த மாதிரி காசு கமல் சார் வச்சு போட்டால் காசு சோறு செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பிச்சை எடுக்கிற மாதிரி போட்டு இவங்க பிச்சை எடுத்து தின்னுட்டு இருக்கிறது, இந்த மாதிரி கார்ட்டூனிஸ்ட் பாலா வந்து பிச்சை எடுக்கிறது. சரியா? இப்போ கமல் சார் வச்சு சும்மா இருப்பாங்களா? மாவனை போட்டு நீ என்னடா பிச்சை எடுத்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கமலாயம் அப்படின்னு போட்டு பிச்சைறா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்டாங்க. அவ்வளோதான், கார்ட்டூனிஸ்ட் பாலா முடிஞ்சு போச்சு. பாலா பீலான்ட்டு மூஞ்சி மொகரையும் பார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. யாரா நீ கோமாளி? ஆ சும்மா கோமாளி மாதிரி வரைய தெரிஞ்சு உனக்கே இவ்வளோனா அவர் உட்காந்து கட்சி நடத்தி 7 ஆண்டு இது வந்து பண்ணியிருக்காருங்கிறப்ப அந்த சாதனையை பாராட்டாமல் உனக்கு என்ன ஹெம்முக்கு வந்து பார்த்தோன்னா நீ வந்து இப்படின்னா இந்த மாதிரிலாம் போடுற, எந்த தைரியம் உனக்கு? கமல் சார் வச்சிங்கன்னா வாயில் என்ன ஏதாவது வச்சுட்டு போயிருப்பாங்க நினச்சிட்டு இருக்கியா? விமர்சனம் பண்ணால் அவ்வளோதான், தாங்க மாட்டேன். கேள்வி கேட்டாங்கன்னு வைங்களேன், ஒவ்வொருத்தனும் வந்து துண்டக்கான துணியக்கான ஓடிடுவான். அவ்வளோ ஊழலை பண்ணி வச்சுக்கிட்டு இவங்க உட்காந்துட்டு பேசுகிறாங்க பாருங்க, அறிவாலயத்தில் போய் பண்ணுறாரு அப்படின்ட்டு மூஞ்சி முகரையும் பாரு, கார்ட்டூனிஸ்ட் பாலா ஓலான்ட்டு போடா. அவங்களாம் அந்த மாதிரி கொசு மாதிரி தாங்க, அப்படியே தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும். அதெல்லாம் வந்து பெருசாக சீண்டாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். அடுத்து கல்கி 2898 AD அந்த படத்துடைய பாகம் 9 பாகங்களாக வருதுன்ட்டாங்க. டேய், நீங்கள் விட்டால் 18 பாகங்கள் கூட போடுவீங்க. அந்த மாதிரிலாம் எந்த பிளான்ஸும் இல்லைங்க. ரெண்டோ மூணோ தான் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க இப்போதைக்கு. அதில் கல்கிக்கு 1 நிமிஷம் 23 செகண்ட் ஒரு டீசர் வந்து கட் பண்ணியிருக்காங்களா. மே 9ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இதில் இந்த டீசரில் ஒரே ஒரு ஷாட் பேக்கில், அதாவது ஃப்ரண்ட்டு காட்ட மாட்டாங்க, பேக்கில் கமல் சாரை காட்டுற மாதிரி ஒரு ஃப்ரேம் இருக்கான். ஸோ அதுதான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கூடிய விரைவில் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து Indian 2 Kamal sir fans எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பி ஆகிக்கோங்க. சரியான ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏப்ரல் இல்லை அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் இதெல்லாம் வந்து இருக்கிறதுனால மேலே வந்து சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டாராம். டீசர் ஒன்று கட் பண்ணி அனிருத் மியூசிக்கில் ரெடியாக இருக்கான். கமல் சார் ஊ சொன்னார்னா ஸ்ட்ரைட்டாக போய் டீசரை போட்டு காட்டிட்டு அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ரிலீஸ் டேட்டை ஒட்டி நான் அனுப்பிடுறேன்டா, அந்தளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக சங்கர் சார் இருக்காராம். ஸோ போடு வெடியே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ மே மாதம் டபுள் டமாக்கா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. மே 9 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்கி, இது வந்து மே 20 அந்த மாதிரி வந்து ஒரு 10-15 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ டபுள் பொனான்சா டபுள் டமாக்கா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஒரு வைப் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ரெட் ஜெயிண்ட்டு, நிசாம் ஆந்திரா பொறுத்த வரைக்கும் ஏஷியன் சுரேஷ், ஓவர்சீஸ் லைக்கா, ஹிந்தியில் ஒய்ஆர்எஃப் ஃபிலிம்ஸு, சீடடில் என்விஆர், கேரளாவில் கோபுரம் ஃபிலிம்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து இது இப்போ கர்நாடகாவில் என்னன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்தோடனே நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? அடுத்து ஒரு முக்கியமான அப்டேட்டு. தனுஷ் வந்து ராயான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் இயக்க ஆரம்பித்தோடனே தனுஷும் கமலும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு கம்பு வந்து காளிதாஸ் ஜெயராம் சொல்லிட்டு ஜெயராமோட பையன் வந்து பார்த்தீங்கன்னா நான் தனுஷை பார்க்கும்போது அப்படியே கமலஹாசனை பார்க்குற மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து உருட்ட ஆரம்பிச்சிட்டான். டேய் நீ உருட்டு, அதுக்குன்னு ஏக்கர் கணக்கெலாம் உருட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. 2 படம் தான் பண்ணியிருக்கேன், இன்னும் ஒரு படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு பவர் பாண்டின்ட்டு. இப்போ இந்த படத்துக்கு அதுக்குள்ளேயும் நீ கமலஹாசன் கூட கம்பேர் பண்ணுறது என்னடா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. வெயிட் பண்ணுங்கடா கொஞ்சம் போகட்டும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூரில் ஒரு ஷாக்கிங்கான ஒரு அனுபவங்க. என்ன அப்படின்னா, இந்த எஸ்கே நடித்த அமரன் இருக்குல்ல, அந்த படத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் அப்படின்ற பேரில் உருவ பொம்மையை வந்து எரிச்சிருக்காங்க தஞ்சாவூரில். ஸோ அது வந்து நிஜமாவே தேவையில்லாத ஒரு விஷயங்க, சரிங்களா? அது படத்தை படமாக பாருங்கள் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்தினாலும் இல்லை இந்த மாதிரி படம் நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இன்னமும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது தான். தயவு செஞ்சு மூவ் ஆன் பண்ணி நீங்களே வந்து கலவரத்துக்கு கொண்டு போய் முடிஞ்சுருவீங்க போல் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்டாக இருக்குது. படத்தை படமாக பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.